துலா ராசியில பிறந்தவங்களுக்கு உண்டான அற்புதமான பதிவு தானுங்க இந்த பதிவு. துலா ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராகு பகவானுடைய இணைவு, சுக்கிர பயிற்சி. இந்த சுக்கிர பயிற்சி துலா ராசியில பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றத்தை உருவாக்க போகுதுன்றது பத்தி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் சாதகமான பலன் தர்றதில்லை. சம்பாதிக்கிறதுக்கு வேணும்னா எல்லா நேரமும் தரும் இந்த பிரபஞ்சம், சாதிக்கிறதுக்கு அப்படி இல்லை. ஒரு சிலருக்கு ஒரு சில நேரத்தில் தான் சாதிக்கிறதுக்கு உண்டான தருணத்தை இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தும். துளாராசியில பிறந்தவங்க பல பேருடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் உறுதுணையாக இருப்பீங்களே தவிர யாருடைய அழிவுக்கும் யாருடைய கஷ்டத்துக்கும் நீங்கள் காரணமாக இருந்திருக்க மாட்டீங்க. சொல்ல போனால் அதுக்கு நீங்கள் லாய்க்கப்பட மாட்டீங்க. துளாராசியில பிறந்தவங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழ்க்கைக்கும் சம்மதம் இல்லைங்க. பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது போய் எந்த பக்கம் பத்து ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலகட்டத்தில் இருந்துகிட்டு இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய துளாராசிக்காரங்க நிறைய பேர் இருக்கீங்க. துலா ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் துலா ராசிக்கு அஞ்சாவது பாவகத்தில் ராகுவுடன் இணைவு. இந்த ராகுவும் சுக்கிரனுடைய இணைவு பல பேருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. நூறு சதவீதங்க தொழிலதிபராக்கியிருக்கு, மண்மனை உருவாக்கி இருக்குதுங்க, ஆடம்பரமான வாழ்க்கையை கொடுத்துருக்கு, மன அழுத்தத்தை சரிப்படுத்திருக்கு. பொதுவாகவே இந்த சுக்கிரன் ராகுவுடைய இணைவு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஆனால் இப்போ வரக்கூடிய இந்த சுக்கிரன் ராகுவுடைய இணைவு துலா ராசிக்கு ஒன்பதாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய குரு துலா ராசியை பார்க்கிறாரு, துலா ராசியாதிபதி சுக்கிரனை பார்க்கிறாரு. என் உடம்பு சிலுக்குதுங்க இந்த பதிவு இந்த நேரத்தில் நான் கொடுக்கறது. இந்த இந்த வார்த்தை சொல்லும் பொழுது ஒரு மைதானத்தில் ஆறு பேர் ஓடுறாங்க ஓட்ட பந்தயத்தில்னா ஆயிரம் பேர் இல்லை ஐம்பதாயிரம் பேர் போகிறது கூட முக்கியம் இல்லை, யார் ஜெயிச்சாங்கன்றது தான் முக்கியம் இல்லையா? அதனால் இந்த துலா ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாவது பாவகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகுவுடன் இருக்கக்கூடிய தருணத்தில் தனஸ்தானாதிபதியுடைய சாரத்தில் வருவார். இந்த செவ்வாவுடைய சாரத்தில் தான் சுக்கிரன், செவ்வாவுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய அவிட்டம் நட்சத்திரம் மூணாவது பாதத்தில் சுக்கிரன் வரார். தனஸ்தானாதி தனஸ்தானாதிபதியுடைய சாரத்தில் சுக்கிரன், தனகாரகனுடைய பார்வையில் சுக்கிரன் ஒன்று. இந்த ராகு சுக்கிரனுடைய பார்வை எந்த இடத்துல படும்னா லாபஸ்தானத்தை பார்க்கிறார். செவ்வாய் தனஸ்தானாதிபதி சாரத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தனகாரகனுடைய பார்வையில இருந்து லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பே நல்லா இருக்கு. அஞ்சாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை அஞ்சிலிருந்து ஒன்பது வரைக்கும் தானுங்க இந்த செவ்வாவுடைய சாரத்தில் ராகு இருப்பார். நாலு நாள். இந்த நாலு நாளில் நம்மளுடைய எண்ணம் சிந்தனை தெளிவாக இருக்கும். திட்டங்கள், பிரமாதமான திட்டங்கள் செயல்படுறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கும். மன அழுத்தம் நீங்கும். இது வரைக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எதை சாப்பிட்டா என் பித்தம் தெரியுன்ற அளவுக்கு இருந்துக்கிட்டு இருக்கிறேன், கடவுள் விட்ட பாடு, ஒரு மிஷின் வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதிக்குள்ளார இந்த நாலு நாள் உங்களுக்கு மன ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு ஒரு போகும் வழி, ஒரு நல்லது நடக்கும். கரெக்டாக எழுதி வச்சுக்கோங்க. ஒன்பதாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை சதய நட்சத்திரம் சொல்லக்கூடிய யமனேஸ்வரர் அவதரித்த நட்சத்திரம். அதுபோக ஐயா ராஜராஜ சோழன், தஞ்சை பெரு பெருங்குடியான் கோவிலை உருவாக்கிய ராஜராஜ சோழன் ஐயா அவர் அவதரித்த நட்சத்திரம் இந்த சதய நட்சத்திரம். ஸோ அந்த சதய நட்சத்திரத்தில் சதய நட்சத்திராதிபதி ராகுவுடன் சுக்கிரன் வராரு. அப்போ குரு பகவான் பார்க்கிறாரு. அதே நேரத்தில் லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனுடைய இணைவு, புதனுடைய இணைவு, நான்கு கிரகங்கள் சுக்கிரனுடன் மூன்று கிரகங்கள் சுக்கிரன் சுக்கிரன் ராகு புதன் சூரியன், நான்கு கிரகங்கள் குரு பகவானுடைய பார்வையில் இருந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால ஒன்பதாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம். இது தொழில் ரீதியாக மாற்றங்கள் வரும். சில பேருக்கு பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்களெல்லாம் சரி செஞ்சுக்கிறதுக்கான சந்தர்ப்பம் உருவாகும். இன்னும் ஒரு சிலருக்கு புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும். புத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு தன்னுடைய சுயசாரத்தில் தன்னுடைய சாரத்திலேயே நமக்கு எட்டாவது பாவகத்துக்கு அதிபதி சுக்கிரன், உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன் இருந்து குரு பார்வை வாங்குறதுனால புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடை. துளாராசியில் பிறந்தவங்க கல்யாணம் பத்து வருஷம் ஆகுதுங்க, பன்னெண்டு வருஷம் ஆகுதுங்க, மன வாழ்க்கை என்னவோ நல்ல விதமாக இருக்குதுங்க, மங்களகரமாக இருக்குதுங்க, ஆனால் குழந்தை பாக்கியம் இல்லாத வருத்தம் மிகப்பெரிய வருத்தமாக வருத்தமாக இருக்குது. போகாத கோவில் குளம் கிடையாது, பண்ணாத பரிகாரங்கள் கிடையாது, பார்க்காத வைத்தியம் கிடையாது, யார் யார் என்னென்ன சொன்னாங்களோ எல்லாம் செய்துட்டோம். பார்க்காத ஜோசியம் கூட கிடையாதுங்க, கேட்ட ஜோசியம் எல்லாம் பொய்யாயிடுச்சு, செலவழித்த காசெல்லாம் செம்பாயிடுச்சு, கும்பிட்ட சாமியே கல்லாயிடுச்சு சாமி. அப்படின்னா இந்த நேரத்தில் உறுதியாக சொல்கிறேன், குழந்தை பாக்கியத்தில் இருக்கிற தடைகளை நீங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை இந்த பிரபஞ்சம் இந்த துளாராசியில் பிறந்தவங்களுக்கு ஏற்படுத்தும். ஏன்னா இந்த அஞ்சாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சனி இருக்கார் இல்லையா, அவர் ஆறாவது பாவகத்திலேயே இருந்தாலும் தன்னுடைய சுயசாரத்திலிருந்து ஐனசுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய பனிரெண்டாவது பாவகத்தை பார்க்கிறார்.
ஒரு கணவன் மனைவிக்கு முக்கியமான ஸ்தானம் என்னன்னா பன்னிரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி. அந்த பன்னிரெண்டாவது பாவகத்தையும் பார்க்கிறாரு. பன்னிரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதின்னு சொல்லக்கூடிய புதனுக்கு வீடு கொடுக்கிறார். பன்னிரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி ஐந்து சுகஸ்தானாதிபதியை குரு பார்க்கிறார். இதனுடைய சூழலால குழந்தை பாக்கியம் உருவாகிறதுக்கு உண்டான சந்தர்ப்பம், மாற்று கருத்து இல்லை. இன்னும் ஒரு சிலருக்கு துளாராசியில பிறந்தவங்களுக்கு நான் முதலையே சொன்னேன், சாதிக்கிறதுக்கு உண்டான நேரத்தை இந்த பிரபஞ்சம் எப்பயாவது ஒரு முறை தான் தரும். இன்னைக்கு வளர்ந்தவங்க, வாழ்ந்தவங்க, ஆயிரம் பேருக்கு, ஐயாயிரம் பேருக்கு, பத்தாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தார் எல்லாருக்குமே இந்த பிரபஞ்சம் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கும் இல்லை. அந்த சந்தர்ப்பத்தை தான் ராகுவின் சாரத்தில் சுக்கிரன் வந்து குரு பகவானுடைய பார்வையில் வரக்கூடிய சூழல்ல ஏற்படுத்த போகுது. பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதிக்குள்ளார எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும், மாற்று கருத்து இல்லை. இதே சுக்கிரன், சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அசுர குரு நம்ம சொல்லுவோம். அசுர குரு தேவகுருவின் சாரத்தில் வரும் பொழுது, தேவகுருன்னு சொல்றது குரு பகவான். குரு பகவானுடைய சாரத்தில் புரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய சாரத்தில் சுக்கிரன் வராரு. பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தெட்டாம் தேதி வரை இந்த நேரம் இன்னும் சிறப்பாக இருக்கும். பூர்வீக தொழில் நான் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. துளாராசியில் பிறந்தவங்க பூர்வீக தொழில், அப்பா செஞ்ச தொழிலா தாத்தா செஞ்ச தொழில் நான் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, அவங்களுக்கு இந்த நேரம் பிரமாதமாக இருக்கும். பூர்வீக சொத்து பாக பிரிவினை ஆகாமல் இருக்குதுங்க, நல்லா இருக்கும். மன வாழ்க்கையில் இருக்கிற தடைகளாக இருக்கட்டும், பிரிஞ்சு போன தம்பதிகளாக இருக்கட்டும், மீண்டும் இணைச்சிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கும். இலை மறைவா காய் மறைவா ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன், அந்த வாழ்க்கையிலையும் சங்கடங்கள் வந்துருச்சியா அப்படின்னு சொன்னால் அந்த உறவு மீண்டும் நீடிக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுத்தோம். தவறுதலாக சொல்லலைங்க. மன வாழ்க்கை சங்கடமாயிடுச்சு, மறுமணமும் சங்கடமாயிடுச்சு, ஏதோ கடவுள் கொடுத்த வாழ்க்கை இதுதான் அப்படின்ட்டு ஏதோ கா இலைமறைவாக காய்மறைவாக ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டு இருந்தேனுங்க, அந்த வாழ்க்கையிலையும் பங்கம் ஏற்பட்டுருச்சுன்ட்டு ஒரு சிலருக்கு சங்கடம் இருக்குதான் செய்யுது. மற்றவங்களுடைய பார்வைக்கு அது தப்பாக இருந்தாலும் அந்த உறவு இல்லைன்னா அவங்க இருந்திருக்க மாட்ட இருந்திருக்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு சூழலில் இருக்கக்கூடிய துளாராசியில் பிறந்தவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா உங்களுக்கும் இந்த நேரம் நல்லாயிருக்கும். இது இந்த சந்தர்ப்பத்தை வந்து இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை உள்வாங்கி இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் உருவாக்கக்கூடிய செயல்பாடுகள் தான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இது வரைக்கும் அனுபவிக்காத விஷயத்தை அனுபவிப்பீங்க. உங்களுடைய வம்சத்தில் யாரும் வாழாத வாழ்க்கையை நீங்கள் வாழ்கிறதுக்கான ஆரம்பமாக இருக்கும்.
பொதுவாக சுக்கிரன் ராகுவுடைய இணைவு நிறைய பேருடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுத்துருக்கு. அந்த மாற்றம் உங்களுக்கும் வரணும் அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. சரியா? ராகு வந்து ராகுடைய சாரத்தில் ராகுடைய சாரத்தில் சுக்கிரன் வரும்போது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், பார்த்துக்கிடுங்க. அந்த ஒரு டைம் ரொம்ப நல்லா இது பண்ணிக்கோங்க. இங்கே கீழே எழுதியிருக்கேன் உங்களுக்கு, பத்தொன்பதாம் தேதி நாலாம் தேதியிலிருந்து சாரி ஒன்பதாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை தான் ராகின் சாரம். அதாவது சதய நட்சத்திரத்தில் நமக்கு சுக்கிரன் வருவார். அந்த டைமும் நல்லா இருக்கும். அது கீழே எழுதியிருக்கேன் பாருங்க, பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தெட்டாம் தேதி வரை குரு பகவானுடைய சாரம், அதுவும் நல்லா இருக்கும். ஆக மண்ணில் போடுற விதையே ஏழு நாளில் முட்டிக்கிட்டு மேலே வருது. நம்ம மனசால் முடியும்னு நினச்சிங்கன்னா எதுவாக இருந்தாலும் முடியும். முடியாதுன்னு நினச்சோம்னா மூச்சு கூட விட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு இந்த மாதத்துடைய இறுதியில் நான் என்ன அனுபவித்தேன், என்ன சாதித்தேன் அப்படின்ற விவரத்தை நீங்கள் இருந்து உங்களுக்கு அந்த இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டுக்கு மேற்கொண்டு நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்க. சரியா? சரிங்க. இந்த துளாராசியில் பிறந்தவங்களை மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.